ஏட்டி பிளாக்கி, என்னாச்சு டி? எதுக்கு டி இப்படி மூஞ்சி செத்தவ மாதிரி வார?
ஏப்ல உடம்பு கிடம்பு சரியில்லையா என்ன? சரியில்லைன்னா பேசாம வீட்ல இருக்க வேண்டியதானே? நாங்க போய் பார்த்துட்டு வருவோம்ல. என்னாச்சு டி, ஏன் இப்படி மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்க? உடம்பு சரியில்லைன்னா என்னத்தையும் மாத்திரை மருந்து தின்னா சரியா போகும். ஆனா மனசு சரியில்லைன்னா என்ன செய்ய முடியும் சொல்லுங்க?
அப்படி என்ன ஆச்சு கூமுட்ட? சொன்னா தானே தெரியும். என்கிட்ட சொன்னேன்னா நாங்க ஏதோ அதுக்கு ஒரு வழி சொல்லுவோம்ல. என்ன ஆச்சு சொல்லு.
வேற யாரு இனி என்ன சொல்ல முடியும்? எல்லாம் எங்க அத்தா தான். நான் சொன்னேன் இப்படி நீங்க போன் போட்டதும் அந்த பிள்ளை இப்படி முழுகாம இருக்குதே, சமைச்சு கொண்டு போய் கொடுக்க போறாவோ, நானும் போறேன்னு. உடனே எங்க அத்தை இதான் சாக்குன்னு, என் மவனுக்கும் தான் பன்னெண்டு வருஷம் குழந்தை இல்ல, நேத்து கல்யாணம் ஆனவெல்லாம் இன்னைக்கு குழந்தை பேக்கான்னு குத்தி காமிக்க தெரியுமா?
ஏட்டி அப்படி ரொம்ப பேசினா கொல்லிக்கட்டை எடுத்து வாயில சொருவ வேண்டியதானே டி. நீ வாட்டு கேட்டுக்கிட்டு இப்படி மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு வார.
ஏட்டி இத்தனை வருஷம் நாங்களும் பாத்துக்கிட்டு இருக்கோம். எத்தனை ஆஸ்பத்திரி ஏறி இறங்கி எம்பிட்டு மாத்திரை மருந்து சாப்பிட்டுருக்க. எல்லா டாக்டரும் என்ன சொல்லுதாங்க? உனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல பிரச்சனை இல்லை தானே சொல்லுதாங்க. ஒரு டைம் உன் புருஷனை கொண்டு போய் காமினா நீயும் கேட்க மாட்டிக்க, உன் மாமியாவும் அடங்க மாட்டிக்க. என் பையனுக்குலாம் ஒண்ணு இருக்காது, இவளாலதான் குழந்தை இல்லைன்னு. அதை எப்படி அவ சொல்லுவா இல்ல கேட்கேன். யாருதான்க்கா ஒத்துக்கிடுவாவோ? மருமக மேல தப்பு இல்ல, மக மேலதான் தப்புன்னு ஒருத்தர் ஒத்துக்கிட மாட்டாவோ. நம்ம மேலதான் எல்லா குறையும் சொல்லுவாவோ. அதுக்கு என்ன செய்ய முடியும்? எல்லாம் பழகிருச்சு.
ஏட்டி இதுக்கு மேல உங்க மாமியை இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தான்னு பையன் நானே போய் போலீஸ்ல கொண்டு எழுதி கொடுத்துட்டு வந்துருவேன் பாத்துக்கோ. இப்பெல்லாம் எல்லாரும் எவ்வளவு தைரியமா இருக்காங்க. நீ ஒருத்தி தான் இப்படி இந்த அந்த காலத்துல உள்ள மாதிரி இழுவிக்கிட்டு அலையுத.
நீங்க அசால்ட்டா சொல்லிருவிய, அதெல்லாம் அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும்.
ஏக்கா இப்பதான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. ஏக்கா நேத்து முதல் நாள் நியூஸ பாத்தியலா? இந்த சின்ன பிள்ளைகளு பச்சை பிள்ளைகளெல்லாம் காசுக்கு விற்காளுவக்கா. அவளெல்லாம் மனுஷியா இல்ல கேக்கே. ஒரு ஒருத்தர் இப்படி பிள்ளை இல்லாம எம்புட்டு கஷ்டப்படுதாவோ. அவளெல்லாம் பெத்து வித்துருந்தாளுவோ பாருங்களேன். அதை வாங்கறதுக்கும் ஆட்களை பாருங்க. இந்த உலகம் எங்கதான் போய்கிட்டு இருக்குன்னு தெரியல.
ஏட்டி ஆமா, நேத்து முந்தா நாள்ல அந்த பிள்ளைகளும் பேசிக்கிட்டு கிடந்தது பாத்துக்கோ. நானும் உங்ககிட்ட சொல்லணும், இதை பத்தி பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், மறந்தே போயிட்டேன். நீயே ஞாபகப்படுத்திட்ட. ஆமாட்டி, நானும் கேட்டேன் அந்த ஆடியோ நியூஸ் எல்லாம் போட்டோம்ல. எப்பா எனக்கெல்லாம் அது கேட்க கேட்க நெஞ்செல்லாம் கொதிக்கி கேட்டியா. ஐயோ பாவம், இந்த சின்ன பிள்ளையில எப்படி கூப்பிடுதாளோ பாத்தியா? ப்ராடக்ட் அது இது இவ்வளவு மனுஷியா இல்ல கேக்கேன்.
ஆமாக்கா ஆமா, பயவுளிலி பாத்தியில என்னெல்லாம் சொல்லுது ஒண்ணு.
ஏட்டி என்ன சொல்லுதிய, உண்மையாவா? இப்படி பிள்ளை இல்ல அது இதுன்னா நம்ம ஹோம் ஹீம்ல போய் தத்தெடுத்துக்கலாம்ல. அங்க எம்புட்டு பிள்ளையில கஷ்டப்படுது, அதை விட்டுட்டு இப்படி காசு கொடுத்து வாங்குவாங்களான்னு.
அதானக்கா, இப்படி காசு கொடுத்து வாங்குறவங்க நல்லா அந்த சின்ன பிள்ளைல வச்சு பார்த்தா பரவாயில்ல. அவங்க ஏதோ வேண்டாத வேலைகளுக்கு ஏதோ அவங்கள கஷ்டப்படுத்த மாதிரி பண்ணாங்கன்னா யாருக்கு தெரியும் சொல்லுங்க.
ஏட்டி அதே மாதிரி பிள்ளைகளை தத்தெடுக்கிறதுல ஒண்ணும் ரேசு பெற்ற காரியம் கிடையாது தெரியுமா? நானும் என் வீட்டுக்காரும் ஒரு டைம் போய் கேட்டு விசாரிச்சோம். அதுக்கெல்லாம் ரொம்ப பெரிய ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. சும்மா அசால்ட்டா நம்ம காய்கறி கடையில போய் காய் வாங்குற மாதிரிலாம் அதெல்லாம் பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் என்னமோ அஞ்சு வருஷம் ஆயிருக்கணும் கல்யாணம் ஆகி. அதுக்கப்புறம் அதுக்கு நிறைய ரூல்ஸ் எல்லாம் இருக்கு டி, நிறைய பேப்பர்ஸ் எல்லாம் இருக்கு. அப்படி நம்ம தத்தெடுத்தாலும் அதுக்கப்புறமா அவங்க வந்து நம்மள பாப்பாங்க, செக் பண்ணுவாங்க, குழந்தைகள் நல்லா இருக்கா எல்லாம் ஏதுன்னு பாப்பாங்க. அப்படிலாம் இருக்கு. அதனாலதான் இப்படி எல்லாரும் குறுக்கு வழியில போறாங்க போல. அடடே, இவ்ளோ விஷயம் இருக்கா? ஆனாலும் சட்டப்படி ஒரு பிள்ளையை தத்து எடுக்கிறது தான் நல்லது. இப்படி வாங்கிக்கிட்டு அந்த பிள்ளையில என்ன பாடுபடுமோ? அம்மாக்களும் இப்படி விற்காலுவலாக்கும் காசுக்கு. என்னத்த சொல்ல? அத சொல்லுங்கக்கா. வேணும் வேணுங்கிறவங்களுக்கு கடவுள் கொடுக்க மாட்டேங்க, வேண்டாம் வேண்டாங்கிறவங்களுக்கு தான் இப்படி அள்ளி அள்ளி கொடுப்பான் போல, வித்துக்கிட்டு அலைதழுவோம். என்னத்த சொல்ல?
ஏட்டி பிளாக்கி, இதுலயும் பாதி பேர் எப்படி தெரியுமாட்டி? இப்போ நம்மளுக்கு பொட்டை பிள்ளைகள் பிறந்துட்டு வையன், அடுத்து ரெண்டாவது மூணாவது ஆம்பளை பிள்ளையா வேணும்னு பெத்து பெத்து போடுறது. ஆனா கடவுள் என்ன கொடுக்கான்? பொட்டை பிள்ளையா கொடுக்கான். உடனே என்ன செய்யன்னு தெரியாம வித்துருது. ஆ உல எந்த காலத்துல இருக்காவோமா? ஆ இப்பெல்லாம் எல்லா பிள்ளைகளும் ஒண்ணுதான். ஆம்பளை பிள்ளைகளுக்கு ஈக்குவலா பொட்டை பிள்ளைகளும் வேலைக்கு போகுது, சம்பாதிக்கி ஆ அம்மா அப்பாவை அப்படி வச்சு பாத்துக்கிடுதுவா. ஆ இதுல இது தெரியாம எல்லாரும் இப்படி அலைதாங்களே. என்னனாலும் ரெண்டு பிள்ளை இருக்கதோடு இருந்தாதான் நல்லது. அதுக்கு தக்கன நம்ம ஒரு படிப்பை கொடுக்க முடியும், அதுக்கு தக்கன ஒரு சாப்பாடு எல்லாம் கொஞ்சம் நல்லா கொண்டு போக முடியும். அது இல்லாம வரிசையா பெத்து போட்டுக்கிட்டு அந்த பிள்ளைகளையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு ஏன் தான் இப்படி அலைதாங்களோ எனக்கும் தெரியல.
சரிடி, அந்த கதையை விடுங்க. நம்மளே ஒரு நல்ல இதா அந்த பிள்ளை குழந்தைண்டா இருக்குன்னு பார்க்க போய்கிட்டு இருக்கோம். இப்பதான் எல்லாத்தையும் பேசிக்கிட்டு கிடப்பாளுவோம். வாங்க போவோம். ஏட்டி பிளாக்கி, உனக்கு தான் சொல்லுது, நீ தேவையில்லாம மூஞ்சிக்கிட்டு தூக்கிக்கிட்டு மனசு கஷ்டப்பட்டுட்டு கிடக்காத பாத்துக்கோ. எல்லாம் நடக்க வேண்டிய நேரத்துல நடக்கும், இல்லைன்னா பேசாம இருட்டி ஜாலியா. நாங்கெல்லாம் பிள்ளைய பத்தி என்னத்த கண்டா இது ஒருத்தி. வாட்டி போவோம்.
அதானே வாட்டி போவோம். இதான் உன்னைய வீட்லயே இருக்காதேங்க, சமையல செஞ்சு முடிச்சிட்டு பேசாம வா, ஊரை சுத்திக்கிட்டு கிடப்புன்னு. இவதான் வீட்டுல இருந்துகிட்டு மாமியாட்ட ஏச்சி வாங்கிட்டு இருக்கா. முதல்ல இதெல்லாம் என்னத்துக்கு அவ மாமியாட்ட சொல்லுதா? இதை சொல்லுவானா வாங்கி கெட்டிக்கிடுவானா? வாட்டி பேசாம.
ஏட்டி எலி வேண்டாட்டி, சொன்னா கேளுடி. ஏட்டி குருவி கூடு, சும்மா இருட்டி. இதெல்லாம் போட்டாதாண்டி கொஞ்சம் மூஞ்சி சுருக்கம் விழாம இருக்கும். என் மருமவ வச்சிருந்தா தெரியுமா? அவ வீட்டுக்கு போனோம்ல, அங்க ஆட்டைய போட்டுட்டு வந்தேன். நான் பாரு நாலு கால் எடுத்து ஒட்டிருக்கேன், உனக்கு ஒண்ணுதான் ஒட்டிருக்கேன். பேசாம இரு. இது என்னமோ கொரியால உள்ளதாண்டி. இதெல்லாம் போட்டா வயசு சீக்கிரம் ஆகாது. சும்மா போட்டு நம்ம தான் நம்மள பாத்துக்கிடணும் டி. ஏ பைத்தியம், இத போட்டாப்ல எப்படி டி வயசாகாம இருக்கும்? ஆல்ரெடி கட்டையில போற வயசாயி போச்சு. இதுக்கப்புறம் மூஞ்சில சுருக்கம் இருந்தா என்ன, இல்லைனா என்ன? இது வேற அப்படி பிசு பிசுன்னு ஒரு மாதிரி அருவருப்பா இருக்குடி, மூக்கு செடி மாதிரி இருக்குடி. இத கொண்டு மூஞ்சில ஒட்டிக்கிட்டு இருக்க. இப்போ இப்படிதான் சொல்லுவேன். இது எடுத்ததுக்கு அப்புறம் பாரு மூஞ்சி எப்படி பள பளன்னு சொலிக்கின்னு. அப்புறம் நீயே என்கிட்ட வந்து கேப்ப. வயிறு வேற பசிக்கு, சாப்பிட்டுட்டாவது உட்காருவ மாட்டி. கழுத பைய சாப்பிடுவோம். மூணு நேரம் தான் சாப்பிடுதோம். சாப்பிட்டு சாப்பிட்டு என்னத்த கண்டோம், எல்லாம் கக்கூசுக்கு தான் போகுது. ஒரு நேரம் சாப்பிடலைன்னா ஒண்ணும் ஆகாது. பொறு, எல்லாம் காய்ச்சி மூஞ்செல்லாம் தொடச்சி எடுத்ததுக்கு அப்புறம் சாப்பிடுவோம்.
அவ ரெண்டு பேரையும் காணும் பாரு. பின்னாடி ஒருத்தி வாராளேன்னு உணர் இருக்கான்னு பாரு. இந்த நீலாம்பரி அக்காக்கும் பிளாக்கிக்கும் பேசிக்கிட்டே போயாச்சு. நான்ல இந்த சோத்து சட்டியை தூக்கிட்டு வாரேன். கொஞ்சமாவது உங்களுக்கு பின்னாடி திரும்பி பார்க்கணும்னு தோணுதான்னு பாரு.
ஏட்டி எலி, கொஞ்சம் இரு. எனக்கு ஏதோ வாசனை மூக்குல தட்டுப்படுது, மூக்க தொலைக்கி கேட்டியா? என்னடி வாசனை? என்ன ஏட்டி, எவ்வளவு சால மீனை நல்லா குழம்பு வச்சு பெரிய துண்டா பொரிச்சு எடுத்துட்டு போராட்டி எவான்னு தெரியலடி. ஏட்டி, குழம்புல போட்டிருக்க மீன் முதற்கொண்டு சரியா சொல்லுது ஏட்டி, பார்க்காம. நீ பெரிய ஆளுதான். எவாடி போறா? ஏட்டி, அங்க பாரு, உன் ஃப்ரெண்ட் லட்டு தான் ஏதோ கூடை தூக்கிட்டு போறா. ஒருவேளை அவ தான் கொண்டு போறாளோ? என்னடி சொல்லுத, உண்மையாவா? எருவ மாடி இந்த இந்த சீட்டை தூக்கி மூஞ்சி முகர கண்ணெல்லாம் மறைச்சு போட்டு விடுறதுக்கு எனக்கு ஒரு அளவு தெரிய மாட்டேங்க. வாசனை மட்டும் தான் வருது.
இது ரெண்டு பேரும் கதை பேசிக்கிட்டே பின்னாடி நம்ம வாரமா வரலையான்னு பார்க்காம போயிட்டு வா. நம்ம வேற இந்த வேட்டு தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கோமே. இந்த அக்கா வேற கிளம்பும் போதே சொல்லிச்சு, ஏட்டி மீன் குழம்பு கறி குழம்புலாம் எடுத்துட்டு போறோம், ஒரு இரும்பு துண்டை தூக்கி உள்ள போடுன்னு. நான் தான் பெருசா என்னதான் நடக்கு பார்க்கலாம், பேய பார்த்ததே இல்லை, அப்படி வந்தா பாத்துக்கிடுவோன்னு இருந்தேன். இப்ப பேயி இந்த வாசனைக்கு பின்னாடி வந்துருமோ? சே சே, வராது வராது. நம்மளே தப்பு தப்பா யோசிக்க கூடாது. இன்னும் எந்த காலத்துல இருக்கோம், பேயாது மண்ணாவது.
ஏட்டி லட்டு, நின்னுடி.
என்ன இது, யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு. எல்லாம் மன பிராந்தியா இருக்கும், பேசாம போயிருவோம்.
ஏட்டி, இப்போ போனேன்னா விளக்கு மாதிரி பிஞ்சிரும்.
திரும்பி பாப்போமா வேண்டாமா? பாப்பு ஒண்ணு ஆவாது. அது ஒரு ரெண்டு பேய், ஒரு மொட்டை பேய், ஒரு கிப்பு முடி பேய். இப்ப நான் என்ன செய்வேன்? இந்த அக்கா சொன்ன மாதிரி உள்ள இரும்பு போட்டு கொண்டு வந்திருக்கணும். இப்ப என்னைய தின்னுட்டு போயிருமே.
ஏன் மென்டல் லட்டு, என்னத்த உளறிக்கிட்டு இருக்க? உன்னைய மனுஷன் திங்க முடியுமா? உன்னைய தின்னு விஷம் தலைக்கேறி சாவானாங்க. என்னத்த கொண்டு போறிய இப்படி?
இந்த குரலை நான் எங்கேயோ கேட்டிருக்கேன், ஆனா யாருன்னு தான் தெரியல.
ஏட்டி, என்ன பயந்துட்டியா என்ன? நான் தாட்டி குருவி கூட ஆச்சி அவ.
எலி நீ மூஞ்சில போட்டுருக்கத பார்த்து பயந்துட்டியா? மூஞ்ச பாரு, பேய் அடைஞ்ச மாதிரி இருக்கா.
அட குரங்குக்கு பியான் பார்த்த பைத்தியங்களா, ரெண்டு பேரு தானோ. நானும் வேற எதுவும் பேய்கி இப்படி உட்கார்ந்துருக்கு போலன்னு நினைச்சேன். மூஞ்சில அப்படி என்னத்தை பூசிட்டு உட்கார்ந்துருப்பீங்க? எப்ப பார்த்தாலும் இந்த எலியாச்சி தான் இப்படி பூசிட்டு கிடக்கும். இப்ப நீயும் பூசிட்டு உட்கார்ந்துருக்க, என்ன ஆச்சு கிளவியில உங்க ரெண்டுத்துக்கும்?
ஏட்டி லட்டு, நான் வேண்டாம் நாட்டி சொன்னேன், இந்த எலி எருவ மாடுதான் இத போடு, அப்பதான் வயசாகாதுன்னு சொல்லி போட்டு விட்டா. சரி அது கிடக்கு, என்ன தட்டி கொண்டு போற? குடையில வச்சு மீன் குழம்பு தானே, வாசனை மூக்க தூக்குதே. ஏட்டி எனக்காண்டி ஏட்டி கொண்டு வந்திருக்க?
கிளவி அது மூக்க தூக்குதே இல்ல, மூக்க தொலைக்குதான்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம உனக்காண்டி கொண்டு வருவாவோ. ஆசை தோசை தான். நாங்க கஷ்டப்பட்டு சமைச்சு உனக்கு கொண்டாரோம், நீ கனவு கண்டுகிட்டே இரு. வீட்டுக்கு வர வேண்டியதானே அப்போ நீலாம்பரிக்கா வீட்டுக்கு. நீயும் உன் ஃப்ரெண்டு இங்கே இருந்தீங்கன்னா இங்கே இருக்க வேண்டியதான். நாங்க அந்த உச்சிமா பிள்ளை இருக்குல்ல, அந்த பிள்ளைக்காண்டி சமைச்சு எடுத்துட்டு போறோம்.
ஏட்டி எடுத்துட்டு போறேங்க, நீ ஒருத்தி தானே இருக்க, வேற யாரு வாரா?
அந்த நீலாம்பரி அக்காவும் பிளாக்கி எல்லாரும் சேர்ந்துதான் போனாச்சு. ஆ போறதுக்குள்ள அது ரெண்டும் கதை பேசிக்கிட்டே பின்னாடி கூட திரும்பி பார்க்கல போயாச்சு. நானும் இந்த வெயிட்டை தூக்கிட்டு போறேன்.
ஏட்டி அப்படி என்ன விஷயம், அவளுக்கு சாப்பாடு கொண்டு போறியா?
அது ஒண்ணும் இல்ல கிழவி, அந்த பிள்ளை முழுகாம இருக்கான். அதான் அந்த அக்கா வீட்டுல சமையல் பண்ணி அந்த பிள்ளைய கொடுத்து பார்த்துட்டு வரணும்னு சொன்னாவோ. நானும் கூட மாட வேலையை பார்த்துட்டு எல்லாரும் சேர்ந்து போறோம் அந்த பிள்ளைய கொடுத்துட்டு பார்த்துட்டு வர்றதுக்கு.
அடடே அப்படியே ஏன்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, நானும் வந்து எனத்தையும் கூட மாட உதவி செஞ்சிருப்போம்ல. இப்ப வேணா வரட்டுமாண்ணா?
இந்த மொகரையோடைய எதுக்கு அந்த பிள்ளையே குழந்தை உண்டாயிருக்கு? வா மூஞ்சிய பார்த்து அதுக்கு அதிர்ச்சியில ஏதோ ஆயிரப்போகுது. ஒண்ணு தேவையில்லை, இன்னொரு நாள் வீட்டுக்கு வா, நான் போற நேரம் ஆகுது.
ஏட்டி நில்லுட்டி, மூஞ்சி கழுவிட்டு வாரேன். ஏன்ட மூஞ்சி கழுவிட்டு போக போற? விளக்குமாறு பிஞ்சிரும் மாதல்ல. அஞ்சு நிமிஷம் தான் ஆயிருக்கு, அரை மணி நேரம் கழிச்சு தான் இத கழுவணும், அப்பதான் மூஞ்சி பொலிவா இருக்கும். வேஸ்ட் ஆயிரும், எங்கேயும் போகாத. முதல்ல பேசாத, பேசினாலே இது செட் ஆகாது. வாயை மூடிக்கிட்டு இரு கொஞ்ச நேரம். அட கடவுளே, இந்த மென்டல் இருந்து யாராவது என்னைய காப்பாத்துங்களே. யாரும் காப்பாத்த மாட்டாங்க, கவலைப்படாத. நான் வீட்ல பழைய சோறு, கஞ்சி, வெங்காயம் எல்லாம் வச்சிருக்கேன். ஒரு பத்து நாள் வறுத்து தரேன். மோர் மிளகாத்த வச்சு தின்னோம்னா செமையா இருக்கும் தெரியுமா? சும்மா அடுத்த வீட்ல போய் திங்க அலைவாய் வா. ஏட்டி பழைய சோறு மாறு மொளத்தல அவ கூட போனா என்னத்தையும் மீன் துண்டு கிணு திண்டு தருவா. உன் கூட இருந்து என்ன பிரயோஜனம்? நாளைக்கெல்லாம் இவளுக்கு தெரியாம எந்திரிச்சு போயிரணும் காலங்காத்தாலே.